அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது மசால் வடை தான். மசால் வடை கடலைப்பருப்பு வச்சு நம்ம ரெடி பண்ணோம். சூப்பராக வந்துச்சு. நம்ம கால் கிலோ மாவு வச்சு நம்ம ஐம்பத்தி மூணு இதில் ரெடி பண்ணியிருக்கோம். குட்டி குட்டியாக, நீங்கள் பெருசுன்னு நினைக்க வேணாம், குட்டி குட்டியாக ரெடி பண்ணோம். வாங்க என்னென்ன பொருள் எவ்வளோ தேவைங்கிறத பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். எடுத்து நல்லா அலசி ஊற வச்சுருங்க. அதை ஊற வைக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா கழுவி அலசி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு நம்ம நல்லா ஊறினோடனே இப்போ எடுத்து பார்க்குறோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஊறிருக்கு. நல்லா அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னு ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அமுங்கும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு கை அளவுக்கு நம்ம எடுத்து இதை ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக வச்சுருங்க. ஏன்னா இது லாஸ்ட்டாக தேவைப்படும், அப்போ போட்டுக்கலாம். அதனால் நம்ம எடுத்து எடுத்து மேலே வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம இதை தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து மிக்சி ஜார் மாற்றிட்டு நம்ம அரைக்க போகிறோம். தண்ணியோடு போட்டு அரைக்கக்கூடாது. தண்ணிலாம் போட்டு அரைங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், மூணு பட்டை மிளகா போட்டிருக்கேன். கால் கிலோவுக்கு இதுதான் கரெக்டான அளவு. நாலே நாலு பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி. இது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்குங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம், நார்மல் சைஸ் வெங்காயம் நாலு போட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து எடுத்து அதையும் நைஸாக எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி நீங்கள் இதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டாச்சு. அடுத்தது நம்ம இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் பார்த்து பயன்பெறலாம். டேஸ்டி ஃபுட் Harish views தான் நம்ம சேனல், மறந்துடாமல் அதுக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையை நம்ம கட் பண்ணுறோம் நைஸாக. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இந்த டீஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இடியாப்ப மாவு அதில் சேர்த்துருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா கலந்துடணும். உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, கடலப்பருப்பு ஊற வச்சது, அதையும் அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கலந்துட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துட்டு ஒரு ஒரு கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணி அமுக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம இதே மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சோம். நமக்கு ஐம்பத்தி மூணு பீஸ் இதில் கிடச்சிச்சு. சூப்பராக நல்லா கருகரு முறுமுறுன்னு வந்துச்சு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சூடு காட்டிட்டு ஒரு இருபது இருபதாக போடலாம், இல்லை பத்து பத்தாக போடலாம். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் போடுங்க. போட்டுட்டு உடனே திருப்பக்கூடாது, அப்படியே போட்டுடணும். கொஞ்ச நேரம் வெந்த பிறகு நீங்கள் பரட்டி விடலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துட்ருக்கோம். இதே போல் நம்ம எண்ணெய் சட்டியில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கங்க. எவ்வளோ சேர்க்க முடியுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்த பிறகு தான் நம்ம அதை திருப்பி போடணும். நம்ம எல்லாம் இது ஏற்கனவே நம்ம ஷார்ட் வீடியோ நம்ம போட்டிருந்தோம். எல்லாருமே ஃபுல் வீடியோ லென்த் வீடியோவாக நீங்கள் போடுங்க, புரியலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இது ரொம்ப வேறு லெவலாக சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சொல்லவே வேண்டியதில்லை. நல்லா நல்லா ஒரு கருகரு முறுமுறுன்னு செம்மையாக இருந்துச்சுப்பா. நல்லா வறுத்து எடுத்துடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெயில் போட்டோன்னையும் திருப்பி போட்டாலும் உடஞ்சி போயிடும். அதே போல் வறுபடாமல் எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் பார்த்து நல்லா வறுந்த பிறகு, நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம டிஷ் பேப்பர் போட்டுட்டு இதை மாதிரி வடைகளை நம்ம எண்ணெய் பாத்திரத்தில் மாற்றிட்டு நீங்கள் மாற்றினீங்கன்னா எண்ணெய் இருக்காமல் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் உங்களுக்கும் நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.